அது என்னன்னு தெரியலைங்க. இந்தியாவில் திருமணம் அப்படின்னாலே மிகப்பெரிய சிக்கலாகவே இருக்கு. லவ் மேரேஜில் ஆண்கள் கொல்லப்படுறதும், அரேஞ்ச்டு மேரேஜில் பெண்கள் தற்கொலை செய்யப்படுறதும் இங்கே இந்திய சமூகத்தில் தவிர்க்கப்படாத ஒன்றாவே இருக்கு. அதுக்காக எல்லா திருமணங்களும் இப்படித்தான் நடக்குது அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. ஆனால் எங்கள் கவினுக்கு ஏன் இப்படி நடந்துச்சுன்னு தெரியலைங்க. இத்தனை பேர்கள் இந்த மாதிரி நம்ம வரிசையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மற்ற கொலைகள்லாவதும் அப்பாக்கள் கொன்னுகிட்டு இருந்தாங்க. அவங்களும் நேரடியாலாம் போக மாட்டாங்க, ஆள் வச்சுதான் கொல்லுவாங்க. ஏன்னா ஏமாந்து புள்ளைய பார்த்து பாசம் கீசம் தடுத்துருச்சுன்னா என்ன பண்றது? சாதி பாசம் எம்பிட்டு இருந்தாலும் புள்ள பாசம்னு கொஞ்சம் இருக்கும்ல. அதனாலதான் காசை கொடுத்து கான்ட்ராக்ட் லேபரை வச்சுட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல. ஆனா சுஜித்துக்கு அதெல்லாம் கிடையாது. சுஜித்தோட மூளையில இருக்க அந்த புரோட்டான்ல ஏதோ ஒரு சாதிய பத்திரப்படுத்தி வச்சிருந்திருக்காரு. அது என்ன பெரிய சாதி அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் நமக்கு தெரியலைங்க. ஒருவேளை சுஜித்தினுடைய பேரண்ட்ஸ் யாராவதும் அரசு பணியில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதோட வேல்யூ என்னன்னு தெரியும். ஏன்னா அவங்க இந்த அரசு பணியில சேர்றதுக்கு இந்த சாதி சர்டிபிகேட்டை கொடுத்து தான் சேர்ந்திருப்பாங்க. அந்த சாதியை எவன் நம்ம மேல திணிச்சானோ அவன் அந்த சாதியை சொல்லிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நமக்கு அது இழுக்கா இருந்துச்சு. நம்ம நம்ம சாதியை சொல்றப்ப அது நம்மளோட உரிமையா மாறி நம்ம படிக்கவும் வேலைக்கும் போக ஆரம்பிச்சோம். அதுல எந்த புரோட்டான் உயர்ந்த புரோட்டான் அப்படிங்கிறத இப்ப வரையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஆட சுஜித்தோட மைண்ட்ல மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேத்தோட மைண்ட்ல இருக்கிற புரோட்டான்ல சாதி அப்படியே நிக்கிறது நம்ம பார்க்க முடியும். சரி, அந்த சாதிய புரோட்டான்ல இருந்து எடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா? சரி, ரிதன்யா கேஸ்ல சாதியே இல்லையே, அப்ப இந்த ரிதன்யா கேஸ்ல இங்க என்ன வேலை செஞ்சிருக்கு? அங்க இந்த சாதிக்கு முன்னாடியோ பின்னாடியோ ஏதோ ஒரு விஷயம் நாதியத்து போய் நிக்குது. இது சாதி ஆணவ கொலை. ரிதன்யாவை என்ன கொலைன்னு நான் சொல்றதுன்னு தெரியலையே. சுர்ஜித் இன்னைக்கு ஜெயில்ல இருக்காருங்க. அநேகமா திருநெல்வேலியோட டவுன்லயே ஒரு 50 வருஷம் கழிச்சு சுர்ஜித்துக்கு மாவீரன்னு ஒரு சிலை வச்சிடலாம். என்ன சாதின்னு நம்ம சொல்லவும் கூடாது, தெரிஞ்சா பேசவும் கூடாது. ஏமாந்து சொல்லிட்டோம்னா சுத்தமா இருக்கிற நம்ம புரோட்டான்லயும் வந்து உட்காந்துக்கு. சரி, அப்படி வைக்க போற சிலைக்கு கீழே என்ன எழுதலாம்? சாதியை காப்பாற்ற தன்னையே தந்த தர்ம வீரன் வச்சிடலாமா? கரெக்ட், தர்ம வீரன் போஸ்ட் தான் சூப்பரா இருக்கும், அதவே கொடுத்துருவோம். சரிங்க சுர்ஜித், நீங்க ஏதோ ஒரு சாதி, அந்த ஐடி ஊழியர் ஏதோ ஒரு சாதி, அதிகாரத்தையும் தாண்டி சாதி இவ்வளவும் வேலை செய்யுதுல்ல, எவ்வளவு புரோட்டான் சொல்லியிருக்கோம் நம்ம இந்த சாதிப்பா அப்படின்னு சுர்ஜித் கிட்ட. ஏன்னா இந்த நியூட்ரான் புரோட்டான் தான் அம்பிட்டு வேலையும் செய்யறதா நான் கேள்விப்பட்டுக்கிறேன். அவங்க அக்கா கிட்ட சுர்ஜித் சொல்லியும் கேட்காம பேசிட்டு இருந்தாங்களாமா.
அதனாலதான் கொன்னுட்டாராம். ஒருவேளை எங்க கவின் உசந்த சாதியா இருந்திருந்தா, அதாவது உங்க புரோட்டானை விட இன்னும் கொஞ்சம் பெரிய புரோட்டானா இருந்திருந்தா அக்கா கிட்ட போய் பேச வேணாம்னு சொல்லியிருப்பீங்களா? இல்ல கவின் கிட்ட தான் போய் பேச வேண்டாம்னு சொல்லியிருப்பீங்களா? கவின் இந்நேரம் நீங்களே மாமாவாக்கி இருப்பீங்களே. ஒருவேளை கவின் ஒசந்த சாதியா இருந்து இதே வேலையில இருந்தாலும் இப்படியெல்லாம் நடந்திருக்காதுன்னு நம்ம நம்பலாம். ஏன்னா சாதி அவ்வளவு முக்கியமுங்க. சுர்ஜித்துக்கு இந்த சாதியை சொல்லி கொடுத்தது யாரா இருக்கும்? அதாவது அந்த புரோட்டான்குள்ள இந்த விஷயத்தை ஏத்தனது யாரா இருக்கும்? அவங்க பேரண்ட்ஸ் அரசு ஊழியர்கள். அரசுங்கிறது அனைவருக்கும் பொதுவானது. அரசையும் தாண்டி, அரசு ஊழியருங்கிறதையும் தாண்டி, சமூக அங்கீகாரத்தையும் தாண்டி மகன் குற்றவாளி ஆனா கூட பரவாயில்லைன்னு பேரண்ட்ஸ் என்ன ஸ்டாண்ட்ல இருக்காங்கன்னு தெரியாம நம்ம பேசிடக்கூடாது. ஒருவேளை பேரண்ட்ஸே வந்து என் பையன் இப்படி பண்ணது தப்பு அப்படின்னு சொன்னாங்கன்னா they are good parents. அப்போ குட் பேரண்ட்ஸுக்கு எப்படி பேட் பையன் பிறப்பான் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இங்கே தான் சொசைட்டி எவ்வளவு பேடாக இருக்குங்கிற விஷயம் தெரிய வருது. எங்க அக்கா படிச்சதை விட, எங்க அக்காவுக்கு நாங்க கொடுக்குற சொத்து எல்லாத்தையும் விட, ஒருவேளை 300 பவுனும் வேல்வா காரும் கொடுத்தாலும் கூட, இல்ல அதையும் விட அதிகமாவே கொடுத்தாலும் கூட, அது எல்லாத்த விட பெருமைங்கிறது சொந்த சாதி பையனா இருக்கணுமுங்க. ஏங்க சுர்ஜித், கவின் உங்க சாதி பையனா ஒருவேளை இருந்து இப்ப திருப்பூர்ல நடந்த மாதிரி நடந்திருந்தா இந்த ரிதன்யாவோட அப்பா சொன்ன மாதிரி தான் நீங்களும் சொல்லியிருந்திருப்பீங்களா? என்னதான் இருந்தாலும் எங்க அக்கா ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. பண்பாடு, கலாச்சாரம், சாதி, வெங்காயம், வெள்ளை பூண்டு, ஊறுகாய் எல்லாத்தையும் காப்பாத்திட்டாங்க. எங்க அக்கா படிச்சதை விட, எங்க அக்கா சாகிறத விட எனக்கு சாதி தான் முக்கியம். லவ் பண்ணா ஆண்களை கொல்றாங்க, சரின்னு நீங்க சொல்றவங்கள கல்யாணம் பண்ணா பெண்களும் சாகுறாங்க. சமூகம் முரண்பாடுலயே போயிட்டு இருக்குங்க. சரி, அப்ப ஆரோக்கியமான சமூகத்தை எப்படி படைக்கிறது? எப்படி படைக்க முடியும்? வாய்ப்பே இல்லையே. ஏன் இல்ல? இருக்குதுங்க. இந்த சாதி கர்மாந்திரம் யாரு கொடுத்திருப்பா? இந்த சாதி கர்மாந்திரம் எதையோ ஒண்ணு காப்பாத்திட்டு இருக்குல்ல, எதை காப்பாத்திட்டு இருக்கு? இந்த சாதி கர்மாந்திரத்தினால யாருக்கு நன்மை? அந்த நன்மை அடையறவன் இந்த சாதிக்கு வேண்டி சாதிச்சது என்ன? இந்த சாதிய தாங்கி புடிச்சுக்கிட்டு இருக்கிறது எது? மதம். மதம். சுர்ஜித்துக்கு மதம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அந்த மதத்தின் கூறான ஒரு சாதிய ரொம்ப பிடிச்சுதான், அப்படி மதம் பிடிச்சு சாதி பிடிச்சதுனாலதான் கவினை கொன்றுக்காரு. இன்னும் எத்தனை காலத்துக்கு ஆணவ படுகொலை நடந்துருச்சு நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு பேசிக்கிட்டே இருக்க போறோம்னு தெரியல. இதுக்கும் அரசுக்கும் சட்ட ஒழுங்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்ப இதுக்கு யாரு பொறுப்புன்னா இந்த சமூகம் தான் பொறுப்பு. எங்க சின்னதுரைய போய் ஒரு பையன் வெட்டினான்ல, அந்த புல்லட் ஓட்டின பையனோட கைய வெட்டினாங்கல்ல, வியாபாரி தான், ஆனாலும் அந்த குழந்தைங்களுக்கு நான் முட்டாய் கொடுக்க முடியாதுன்னு சொன்னார்ல. தண்ணி தொட்டியா இருந்தா என்னங்க, அவங்க குடிக்கிற தண்ணி தானே. இது எல்லாமே சமூக ஒழுக்க கேடுகள். இந்த சமூக ஒழுக்க கேடுக்கு எதிராக ஒரு நாளும் மதம் பேசினதே கிடையாது. அந்த மதத்தினால நமக்கும் எந்த நன்மையும் கிடையாது. அப்ப இந்த மதத்தினால நன்மை அடைஞ்சிட்டு இருக்கிறது யாரு அப்படிங்கிறது நமக்கே நல்லா தெரியும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா இந்துக்கள் எல்லாம் ஒண்ணு சேரணும். ஆனா இந்துக்கள் எல்லாம் ஒண்ணு சேரலாமான்னு கேட்டா சேர்ந்துடக்கூடாது. இங்க KAVIN வேறு, SURJITH வேறு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து மதத்தினுடைய தலைமைக்கு மட்டும் விசுவாசமா இருக்கணும். ஆனா மதத்தின் தலைமை ஒரு நாளும் இந்த ரெண்டு பேர்த்த ஒண்ணு சேர்த்துறாது. இந்த ரெண்டு பேரும் மட்டும் இல்லைங்க, இந்த மதத்தின் தலைமை ரிதன்யாக்காகவும் எதுவும் பேசாது. ஆனா இந்த மதத்தின் தலைமை மைக்கேல் பட்டிங்கிற சின்ன ஊர்ல ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சுன்னா அதை இந்தியா முழுக்க பேசு பொருளா மாத்தும். ஆனா இந்த தர்மஸ்தலால எத்தனை பேரை கொன்னு புதைச்சாலும் அதை பத்தி மூச்சு விட மாட்டாங்க. யாராவது அதுக்கு எதிராக பேசினாலோ கேள்வி கேட்டாலோ பேசினவன் மேலேயும் கேள்வி கேட்டவன் மேலேயும் வழக்கு விழுந்துரும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? இந்த மதத்திலையும் சாதியிலையும் இவங்க சொல்ற மாதிரி யாரெல்லாம் உச்சத்துல இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் அதை காப்பாத்தும். இந்த சுர்ஜித்தோட புரோட்டான்னால சுர்ஜித்துக்கும் எந்த பயனும் இல்லை, கவினுக்கும் எந்த பயனும் இல்லை. இன்னைக்கு KAVIN இல்ல, SURJITH இனிமே இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, இன்னும் 50 வருஷம் கழிச்சு சுர்ஜித்துக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையோட புரோட்டான்லயும் இதே விஷயம் ஃபீட் ஆகும். ஒரே ஒரு தடவை பிறந்த சாதிய இவ்வளவு காலமா அழிக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சாதியை அழித்தொழிக்கும் வழிகள் அப்படின்னு அம்பேத்கர் அம்புட்டு அழகான புத்தகத்தை கையில கொடுத்துருக்காரு. இந்த தமிழ்நாட்டிலேயே அதை அப்ளை பண்ண முடியலன்னா எங்கெங்க அப்ளை பண்ண விடுறாங்க? ஒருத்தன் என்னடானா நம்ம சாதிக்காரங்கெல்லாம் பனைமரம் ஏறுங்கிறான், இந்த சாதிக்காரங்கெல்லாம் போய் மாடு மேய்ச்சிட்டு வாங்க நீங்க தான் மேய்க்கணும் அப்படிங்கிறான், நீ பானை செய்யுங்கிறான், நீ முடி வெட்டுங்கிறான். சரி நீ ஏன்டா இப்படி பேசுறேன்னு கேட்டா விஸ்வகர்ம யோஜனா சொல்லுது நான் செய்யறேங்கிறான். அன்புள்ள என் தமிழ் மாணவ செல்வங்களே, இப்போ நம்ம மூளையில புரோட்டான் இருக்குது. இப்ப நம்ம மூளையில இருக்கிற புரோட்டான்ல இருக்கிற விஷயத்துக்கு நம்ம காரணம் கிடையாது. ஆனா நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு இந்த விஷயத்த புரோட்டான்ல ஃபீட் பண்ணாம இருக்கிறதுக்கு முடியும். சாதியை கொலை செய்வோம் எப்படின்னு கேக்குறீங்களா? படிப்பு தான், படிப்பு தான், படிப்பு மட்டும்தான். ஒண்ணுமே படிக்க முடியாத என் பாட்ட முப்பாட்டனோட மண்டைக்குள்ள இருக்கிற புரோட்டான்ல இதெல்லாம் எப்படா ஃபீட் ஆச்சுன்னு கேட்டா அதுக்கு பதில் யாருக்குமே தெரியல. ஒரு அறிவும் இல்லாத அவங்க புரோட்டான்லயும் சாதி இருந்துச்சு. அறிவியலின் உச்சத்துல நின்னுட்டு இருக்கிற நம்ம புரோட்டான்லயும் சாதி இருக்குன்னா, ஆனா இதை ஒழிக்கிற வழியும் நம்ம கிட்ட இருக்கு. என் இனிய மாணவ செல்வங்களே, நாம முடிவெடுப்போம். தீண்டாமை ஒரு பாவச் செயல் அல்ல. சாதி ஒரு பாவச் செயல், சாதி ஒரு பெருங்குற்றம், சாதி ஒரு மனித தன்மையற்ற செயல்னு நம்ம சொல்லணும். சாதிகள் இல்லையடி பாப்பா இல்ல, சாதிகள் இல்லையடி நமக்கு. சாதிகளை வேறறுக்க நாம ஒவ்வொருத்தங்களும் சூளுரைப்போம். சாதிகள் இல்லையடி, சாதிகள் இல்லையடி, சாதிகள் இல்லையடா, சாதிகள் தேவையில்லை போடா.